அவனும் ஒரு மாட்டான்.
ஆ ஆ ஓ எம்
ஆ உ இம் பு உ பு
ஆ
அடா
ஆ அம்மா ஆ ஆ அம்மா அம்மா ஆ ஆ எ
ஆ ஆ அம்மா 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 ஆ ஆ இப் ஆ இப் பா அப்பா அப்பா அப்பா.
ஆ எ ஆ ஆ ஆ அப்பா
போடு.
பூ பூ பூ
ஆ
பூ
பூ
டாய்
இன் பூ டேய்
பூ ஆ பூ
பூ டாய் டாய் பூ
முறை குலையா பூ
அவன் இருமல் கவனிக்கணும். பூ ஆ
பூ லு
ஆ லூ
பூலு.
பூ மீ பூமி ஆ கா யா இம் ஆகாயம்
பூ மீ பூமி ஆ கா யா இன் ஆ ஆகாயமா
அப்படி இல்ல.
ஆகாயம் நட்சத்திரம் நா it சா இத் தி ரா இம் நட்சத்திரம் நட்சத்திரம் நட்சத்திரம்.
ஆகாயமா நா S ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய் யாரா முக்லி? நா நா இக் கு நக்கு.
நா நா இக் ஆ ஆ சு
சு ரி
ஏன் நீ கொஞ்சம் ஆகறியா?
சு ராஜ் சு
சு சு
அவன் சொல்ல மாதிரி சொல்றதில்ல.
சு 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 இன் நீ
சு சு இன் நீ சுன்னி.
சை ஆகாய் பூமி நீ
ஆகாயம் பூமி நீ
அவனே தான் சொல்ல சொன்னா இவன்.
நான் மரம்
நான் சந்திரன் சந்திரன் ஆகாயம்
தாய் ஆகாயம் பூமி நீ நான் மரம் செடி கொடி
பூமி நீ நான் மரம் செடி கொடி.
மரம் செடி கொடி நீ நான் நான் யாருப்பா?
செடி கொடி நீ நான்.
நான் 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 நீ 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 யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆ ஆ
எல்லாம் பண்ணது அவன் தான். இனிமே நான் வந்து ஓம்புறோம், நான் ஓம்புறோம்.
நான் வெள்ளத்துக்கான்
ஏங்க உங்க பக்கம் சொன்னுங்க, அவ்வளவு ஆசையா இருக்க மாட்டேங்குது பையனுக்கு.
தாய் அரே படிக்க வச்சுட்டான்.
இப்போ உன்னை படிக்க வச்சது யாரு? உனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த யாரு?
என்னை படிக்க வச்சாப்ப நீ என்னை படிக்க வச்சாப்பா?
குரு நான் தானே, நான் தானே குருவு.
என்னை படிக்க வச்சான்னு கேட்டேன்.
இப்போ உனக்கு சொல்லிக் கொடுத்த யாரு?
முன்னாடி வாங்க.
ரைட்டு, உன்னை நான் தானே சொல்லிக் கொடுத்தேன்.
என்னை படிக்க வச்சா என்னை சொல்லிக் கொடுத்தியா?
ஆமாம், நான் தானே சொல்லிக் கொடுத்தேன்.
நீ தான் சொல்லிக் கொடுத்தவன்.
ஆமாம், நான் தானே குருவு.
இப்போ நான் யார்? இப்போ நான் யாரு
ஆ நான் சொல்கிறேன் சொல்கிறேன் நான் குரு.
சொல்றா? யாருன்னு குருவா?
அதாவது நான் குருவு.
டேய் சொல்லி கொடுக்குறோம் குரு.
நீ குரு,
குரு அடிக்கூடாது,
ஆ ஆமா,
நீ தெரிஞ்சு போச்சு எனக்கு. ஆனா நான் யாரு?
குரு அடிக்கூடாது, குரு அடிக்கூடாது.
இவன் யாரு?
ஆ அடிச்சா என்ன பண்ணுவேன்?
இதுக்கு மேல குரு அடிக்கூடாது, அடிக்கூடாது.
அடிச்சா சொல்றான்
அவனுக்கு பா பாடம் ஏறாது, காத்தால செத்துருவ.
சொல்றா பரவாயில்ல.
அதான் நீ
எப்படின்னா
ஆ
செத்துருவிடா.
இங்க வா, நீ யாரு,
யார் சார்? ஆ.
நான் என்ன பண்ணணும்?
நீ யாருன்றதை நான் விளக்கமா சொல்றேன்.